Hello friends, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாதுஷா.
அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா 1.5 கப் மைதா எடுத்துக்கோங்க, 1 பிஞ்ச் பேக்கிங் சோடா, 1 பிஞ்ச் பேக்கிங் பவுடர். அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. ஸோ ஒரு பிஞ்சே இந்த டிஷ்க்கு ரொம்ப ஜாஸ்தி. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சுகர்.
அப்புறம் 50 கிராம்ஸ் பட்டர். ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் நீங்கள் ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்டே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருங்க. நீங்கள் பட்டருக்கு பதிலாக 1/4 கப் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெண்ணெயோடு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஃபுல்லாக அந்த மாவு எல்லாமே கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து பிரெட் க்ரம்ஸ் மாதிரி இருக்கணும் இந்த மாவு, அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இல்லாட்டி உங்கள் பாதுஷா ஃப்ளேக்கியாக இருக்காது. ஸோ எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு பால் வேண்டான்னா 2.5 டேபிள் ஸ்பூன் நல்லா புளிக்காத கெட்டி தயிர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட தண்ணியை சேர்த்து கலந்து சாஃப்டான மாவை பிசைஞ்சு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு 1 கப் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். நல்லா அந்த சுகர் கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் அந்த சுகர் நல்லா கொதிச்சு ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வரணும். வந்த உடனே ஃப்ளேமை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் சிரப் கிறிஸ்டல் ஆகாது. அப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சோம் இல்லையா மாவு, அதை எடுத்து திருப்பியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு குட்டி பால் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. நல்லா ரோல் பண்ணிவிட்டு வடை மாதிரி தட்டி நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் சூடான அப்புறம் தட்டி வச்சிருக்க மாவை போட்டு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. சூடான சர்க்கரை பாகில் ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பாதுஷாவை எடுத்து போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் சிரப் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டான பாதுஷா ரெடி. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.